அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். திருக்குறள் போயிடலாம். நாம் இப்போ பார்க்கக்கூடிய குறள், குறள் எண் 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல் மற்றவருக்கு மனக்கவலையை மாற்ற முடியாது. இக்குறள் வழியா திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனக்கு ஒப்புமை இல்லாத, தனக்கு அப்படின்னா யாரை சொல்கிறா? நம்மளை சொல்கிறாங்களா? இல்லை. நாம் இப்போ பார்க்கக்கூடிய பகுதி கடவுள் வாழ்த்து. அப்போ கடவுளை முழுமையாக தான் நம்ம பார்க்குறோம். அப்போ கடவுளை தான் சொல்கிறாரு. தனக்கு ஒப்புமை இல்லாத வேறொரு பொருளை, தனக்கு ஒப்புமை இல்லாத வேறொரு பொருளை கடவுளுக்கு நிகராக சொல்லவே முடியாது. கடவுளுக்கு நிகர் கடவுள் தான் அப்படி சொல்கிறாரு. வேறொரு பொருளை ஊமைப்படுத்தி கூற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. தனக்கு உவமை. உவமைனா என்னங்க? உவமைனா ஒரு சிறப்பான பொருளை விளக்குவதற்கும் அதனை அழகுபடுத்துவதற்கும் கூறப்படுவது தான் உவமை. அப்போ இறைவனை ஒப்புமைப்படுத்தி கூற முடியாது. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால். தாழ் சேர்ந்தார், நாம் இதில் இறைவனை தானே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவருடைய திருவழிகளை பொருந்தி நினைக்கின்றவர் அல்லாமல், தாழ் சேர்ந்தார் கல்லால் அல்லாமல். அடுத்த லைன் பாருங்க. மனக்கவலையை மாற்ற முடியாது. மனசில் வரக்கூடிய துன்பங்களை நம்மளால் எப்பயுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. துன்பம் வரும் வேளையில் சிரிங்கன்னு சொல்லியிருக்காரு. துன்பம் வரும் வேளையில் சிரிங்கன்னு ஒரு பாடல் கூட இருக்குது. துன்பத்தை நாம் மறந்து அடுத்த செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒருவருக்கு ஒரு துன்பம் வருது, அந்த துன்பத்திலிருந்து அந்த துன்பத்தை மறந்து அடுத்த கணமே அடுத்த செயல்களில் ஈடுபட்டு நம்ம வர்றோம்னா நம்மளுடைய மனக்கவலையை மாற்ற முடியும். துன்பம் வரும்போது இறைவன்ட்ட போய், இறைவா எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் பெருசாக இருக்குது, என்னை அந்த பிரச்சனைகள் எல்லாம் தான் விடுபட்டு வைங்க அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட போய் நம்ம முறையிடுறோம். இறைவன்ட்ட நீ சொல்லிட்டு வந்துட்டீங்க, அப்போ இறைவன் வந்து பார்த்துக்கிடுவார். ஏன்னா இறைவன் தான் நம்மளை படைச்சவர். அப்போ துன்பத்தை தரக்கூடிய எந்த செயல்களையும் நாம் அதை மறந்துடணும். அடுத்த கணமே மறந்துட்டு அடுத்த செயல்களில் நம்ம அதை செய்யணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அடுத்த திருக்குறள் பார்க்கும்போது அதோடைய பொருளை நாம் பார்ப்போம். நன்றி.